பார்த்தீங்கன்னா மாணவர் சாதனை விவரங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ITK ஆப்பில் வந்து நியூ அப்டேட் வந்திருக்கு. அதை எப்படி ஃபில் பண்ணுறது அப்படின்ற வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்லுவேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு புரியும்.
நம்மளுடைய இல்லம் தேடி கல்வி ஆப்பை வந்து நம்ம வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ண உடனே பார்த்திங்கன்னா நம்மளுடைய
ஆப்போடைய இன்டர்ஃபேஸ் வந்து இப்படி தான் இருக்கும். ஸோ வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து நியூ அப்டேட்னு வந்து பார்த்திங்கன்னா மாணவர் சாதனை விவரங்கள், அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அந்த ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணி நம்ம உள்ளே போன உடனே பார்த்திங்கன்னா பருவம் 2ன்னு சொல்லிட்டு இருக்கும். அதையும் வந்து கிளிக் பண்ண போகிறோம். அதையும் கிளிக் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு இப்போ நம்ம தமிழை வந்து கிளிக் பண்ணிக்கலாம். தமிழை கிளிக் பண்ணி போன உடனே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் ஆட் பண்ணி வச்சுருக்கவங்க லிஸ்ட்லாம் வரும். ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து மித்தேஸை வந்து நான் வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன், ஃபஸ்ட்டு நேம் இருக்கிறதால. ஸோ வந்து அந்த நேமில் பார்த்தீங்கன்னா ஈ வரிசத்துக்கள் மற்றும் சொற்களை அடையாளம் கண்டு படிப்பாரா எழுதுவாரான்னு கேட்டிருக்காங்க.
ஒன்ஸ் வந்து நம்ம படித்து பார்த்துட்டு பசங்க வந்து இது எல்லாமே வந்து படிக்கிறாங்களா, இந்த மாதிரி எழுத்துக்களை அடையாளம் கண்டுபிடிக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செக் பண்ணி என்ன பண்ணணும், டிக் கொடுக்கணும். சப்போஸ் வந்து அவங்க வந்து அடையாளம் கண்டு படிக்கலை அப்படின்னும் போது அந்த பாக்ஸ் வந்து நம்ம எம்டி அப்படியே தான் விட்டுடணும். ஸோ வந்து பாருங்கள், இவர் வந்து இது வந்து படிக்கலை. ஸோ அதனால் வந்து எம்டியாக விட்டுட்டு கீழே இருக்கிற ஊ வரிசையை மட்டும் படிக்கிறாங்க. இதில் வந்து அவ்வளோ வந்து அவங்களுக்கு படிக்க தெரியல அப்படின்ற பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா நான் இந்த மாதிரி கொடுத்துருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ சப்மிட் பட்டன் கீழே இருக்குது. கீழே கொடுத்தோன்னே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எல்லோ கலராக வந்து மாறிடும். ஸோ ரெட் எல்லாமே வந்து மாறிட்டே வந்துடும். இப்போ நான் அடுத்த பர்சனுக்கு வந்து இப்போ நான் பண்ணுறேன். அடுத்த பர்சன் வந்து பார்த்திங்கன்னா அந்த பாப்பா வந்து எல்லாமே ஃபுல்லாக படிக்கிறாங்க அப்படின்னும் போது பார்த்திங்கன்னா எல்லாமே டிக் பண்ணிவிட்டு அவங்கள வந்து இப்போ சப்மிட் கொடுத்தோன்னா பார்த்திங்கன்னா பானுப்ரியாவுக்கு வந்து க்ரீன் கலராக மாறுது. ஸோ இந்த மாதிரி மெத்தடில் தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்க
மாணவர்களின் achievement சார்ட்டை வந்து ஃபில் பண்ணணும். ஸோ வந்து இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் ஃபில் பண்ணி முடிங்க. இப்போ வந்து ஸ்கூலில் வந்து பார்த்திங்கன்னா பருவம் 3 போயிட்டுருக்கு. இப்போ 2 ஓடைய achievement சார்ட்டே நம்ம வந்து இப்போ தான் நம்ம ஃபில் பண்ண போகிறோம். ஸோ கொஞ்சம் சீக்கிரமாக வந்து முடிச்சிங்கன்னா அடுத்து நம்ம போகிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். So thank you for வாட்சிங்.